இப்பதிவில் மோட்சம் என்றால் என்ன? முக்தி என்றால் என்ன? முக்திக்கும் மோட்சத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதை பற்றி கிருஷ்ணர் என்ன கூறுகிறார் என்று விரிவாக அறிந்து கொள்வோம். மோட்சம் என்பது இந்து மதத்தின் இறுதி இலக்கு, பிறப்பு, இறப்பு மற்றும் மறுபிறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலையை குறிக்கிறது. இதன் பொருள் ஆன்மா அனைத்து உலகப் பற்றுக்கள், ஆசைகள் மற்றும் கர்மாவிலிருந்து விடுபட்டு உன்னதமான பிரம்மனுடன் இணைகிறது. இந்த நிலையில் தனிமனிதன் நித்திய அமைதி, பேரின்பம் மற்றும் தெய்வீகத்துடன் ஒற்றுமையை அனுபவிக்கிறான். எல்லா துன்பங்களிலிருந்தும் மனித வாழ்க்கையின் வரம்புகளிலிருந்தும் விடுபடுகிறான். மோட்சம் ஆன்மீக அறிவொளியின் மிக உயர்ந்த வடிவமாக கருதப்படுகிறது. அங்கு ஒருவர் பௌதிக உலகத்தைத் தாண்டி அவர்களின் உண்மையான சுயத்தை உணர்ந்து இருப்பு சுழற்சிகளிலிருந்து விடுதலையை அடைகிறார். முக்தி என்றால் என்ன? முக்தி என்பது விடுதலையையும் குறிக்கிறது. ஆனால் அது ஒரு பரந்த அல்லது பொதுவான பொருளைக் கொண்டிருக்கலாம். முக்தி என்பது துன்பம், அடிமைத்தனம் அல்லது அறியாமை ஆகியவற்றிலிருந்து தற்காலிகமான அல்லது பகுதியளவு விடுதலையாகக் காணலாம். இது குறிப்பிட்ட வாழ்க்கை சவால்களில் இருந்து விடுபடுவதை அல்லது இந்த உலகில் பொருள் இணைப்புகளிலிருந்து விடுபடுவதைக் குறிக்கலாம். உதாரணமாக, யாராவது ஒரு கடினமான சூழ்நிலைக்கு அமைதி அல்லது தீர்வைக் கண்டால் அது முக்தியின் ஒரு வடிவமாக கருதப்படலாம். இது நிவாரணம் அல்லது தற்காலிக சுதந்திரம் போன்றது. அதே சமயம் மோட்சம் நிரந்தரமான மற்றும் முழுமையான விடுதலை. முக்திக்கும் மோட்சத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மோட்சம் ஆன்மா மறுபிறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு தெய்வீகத்துடன் இணையும் இறுதி மற்றும் இறுதி விடுதலையாகும். இது அனைத்து வகையான துன்பங்கள், கர்மாக்கள் மற்றும் உலக இருப்புகளிலிருந்து விடுபட்ட ஒரு நிரந்தரமான அறிவொளி நிலை. முக்தி என்பது இந்த வாழ்க்கையில் நிவாரணம் அல்லது சுதந்திரத்தைக் கண்டறிவது போன்றது. அதே நேரத்தில் மோட்சம் என்பது அனைத்து பொருள் மற்றும் உடல் உண்மைகளுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையின் இறுதி இலக்கு. மோட்சத்தைப் பெற பின்பற்ற வேண்டிய முக்கிய வழிகள். மோட்சத்தை அடைவதற்கான பல்வேறு பாதைகள் உள்ளன. இது வெவ்வேறு குணாதிசயங்கள் மற்றும் வாழ்க்கை முறைகளைக் கொண்ட மக்களுக்கு அணுகக்கூடியதாக உள்ளது. அதில் அனைவரும் பின்பற்றக்கூடிய முக்கியமான வழிகள்: பக்தி யோகம், பக்தியின் பாதை; கர்மயோகம், தன்னலமற்ற செயலின் பாதை; ஞான யோகா, அறிவு மற்றும் ஞானத்தின் பாதை; தியான யோகா, தியானத்தின் பாதை. பக்தி யோகம் எவ்வாறு செயல்படுகிறது? பக்தி யோகம் என்பது கடவுள் மீதான அன்பு மற்றும் பக்தியின் பாதை. உங்கள் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் உணர்ச்சிகளை தெய்வீகத்திற்கு அர்ப்பணிக்கிறீர்கள். மீராபாய் போன்ற பல துறவிகள் கிருஷ்ணரிடம் அசைக்க முடியாத அன்பின் மூலம் மோட்சத்தை அடைந்தனர். கஷ்டத்திலும் கூட பக்தியின் மூலம் அமைதியையும் விடுதலையையும் கண்டனர். பக்தியின் பாதை மிகவும் பிரபலமான பாதைகளில் ஒன்றாகும். ஏனெனில் இது கடவுளின் பெயரை உச்சரித்தல், சடங்குகள் செய்தல் மற்றும் பிரார்த்தனைகள் போன்ற எளிய நடைமுறைகளை உள்ளடக்கியது. தற்கால ஆன்மீக குருக்கள் பக்தியை உள் அமைதியைக் கண்டறிவதற்கான நடைமுறை வழி என்று அடிக்கடி ஊக்குவிக்கின்றனர்.
கர்மயோகம் தன்னலமற்ற செயலின் பாதை எவ்வாறு செயல்படுகிறது? கர்மயோகமானது உங்கள் கடமைகளை, தர்மத்தை விளைவுகளுடன் இணைக்காமல் செய்ய கற்றுக் கொடுக்கிறது. இது தன்னலமற்ற செயல் மற்றும் வெகுமதிகளை எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு சேவை செய்வதாகும். மகாத்மா காந்தி கர்ம யோகத்தை உள்ளடக்கியவர். தனிப்பட்ட ஆதாயத்தை எதிர்பார்க்காமல் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக அயராது உழைத்த அவர், தன்னலமற்ற சேவை வாழ்க்கை அவருக்கு ஆன்மீக நிறைவை தந்தது. இன்றைய உலகில் மக்கள் பெரும்பாலும் வெற்றியையும் அங்கீகாரத்தையும் தேடுகிறார்கள். கர்மயோகா உண்மையான வெற்றி என்பது உள்ளான நிறைவு மற்றும் மனிதகுலத்திற்கு சேவை செய்வதன் மூலம் வருகிறது என்று கற்பிக்கிறது. இது வெற்றியை உந்துதல் கொண்ட சமூகத்தில் ஒரு புத்துணர்ச்சியூட்டும் முன்னோக்காக அமைகிறது. ஞான யோகா அறிவு மற்றும் ஞானத்தின் பாதை இது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி காண்போம். ஞான யோகா என்பது அறிவின் மூலம் சுய உணர்தலுக்கான பாதை. ஆன்மா நித்தியமானது என்பதை புரிந்து கொண்டு பிரம்மத்துடன் அதன் ஒற்றுமையை உணர்ந்து ஜட் உலகின் மாயிலிருந்து விடுபடுகிறீர்கள். பண்டைய முனிவர் ஆதி சங்கராச்சாரியார் அத்வைதத்தின் இருமை அல்லாத தத்துவத்தை பரப்பினார். ஆன்மாவை தெய்வீகத்துடன் ஐக்கியப்படுத்துவது விடுதலையைத் தருகிறது என்று போதித்தார். தத்துவம் மற்றும் சுய விசாரணையில் ஆர்வமுள்ள அறிவுஜீவிகள் மற்றும் ஆன்மீக தேடுபவர்களுக்கு ஞான யோகா முறையிடுகிறது. தியான யோகா தியானத்தின் பாதை இது எவ்வாறு செயல்படுகிறது? தியானம் என்பது மனதை கடவுள் அல்லது உள் சுயத்தின் மீது செலுத்தும் செயல்முறையாகும். வழக்கமான தியானத்தின் மூலம் நீங்கள் உங்கள் மனதை அமைதிப்படுத்துகிறீர்கள், உலக கவனச்சிதறல்களிலிருந்து விலகி உங்கள் ஆன்மாவின் உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு நெருக்கமாகச் செல்கிறீர்கள். புத்தர் ஆழ்ந்த தியானத்தின் மூலம் ஞானம் பெற்றார். தியானத்தின் மூலம் மோட்சத்தை நோக்கிய அவரது பயணம் உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை ஊக்கப்படுத்துகிறது. தியானம் மற்றும் நினைவாற்றல் ஆகியவை உலகளாவிய போக்குகளாக மாறிவிட்டன. மக்கள் மன அழுத்தத்தை குறைக்கவும், கவனத்தை மேம்படுத்தவும், உள் அமைதியைக் கண்டறியவும் இந்த நடைமுறைகளை பயன்படுத்துகின்றனர். கிருஷ்ணா யார் மோட்சத்தை அடைய முடியும்? ஜாதி, பாலினம் அல்லது பின்னணி ஆகியவற்றைப் பொருட்படுத்தாமல் எவரெல்லாம் ஆன்மீக வளர்ச்சியை நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் தொடரும் வரை மோட்சத்தை அடைய முடியும். தூய பக்தியுடன் கடவுளை சரணடைபவர்கள் மோட்சத்தை அடையலாம். ஆசைகள், பற்றுக்கள் மற்றும் அகங்காரத்தை நீக்கி மனதை தூய்மைப்படுத்துபவர்கள் விடுதலையை நோக்கி முன்னேறுவார்கள். பக்தி, கர்மா, ஞானம் அல்லது தியான யோகா மூலமாக இருந்தாலும் நிலையான பயிற்சி மற்றும் புரிதல் விடுதலைக்கு வழிவகுக்கும். மோட்சத்தை அடைவதற்கான நிஜ வாழ்க்கை எடுத்துக்காட்டுகள். மகாபாரதத்தில் இருந்து பீஷ்மர். குருக்ஷேத்திரப் போரின் போது பீஷ்மர் தனது கடமைகளை நிறைவேற்றி பகவான் கிருஷ்ணரிடம் ஆசி பெற்ற பிறகு மோட்சத்தை அடைந்தார். ரமண மகரிஷி சுயவிசாரணையின் வழியைக் கற்பித்து ஞான யோகத்தின் மூலம் ஞானம் பெற்ற நவீன இந்திய முனிவர். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் காளி.
தேவியின் மீது ஆழ்ந்த பக்தி மற்றும் பக்தி மற்றும் ஞான யோகாவின் வழிகளை கற்பித்ததன் மூலம் விடுதலையை அடைந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டின் துறவி. கிருஷ்ணா, ஒரு பாமரனுக்கு முக்தி கிடைக்க வழி உண்டா? முற்றிலும் கடவுள் மீது அன்பும் பக்தியும் வைப்பது எளிதான பாதைகள். தூய்மையான இதயத்துடன் கிருஷ்ணரிடம் கவனம் செலுத்துங்கள், அவர் உங்களை வழிநடத்துவார். பலன்களை எதிர்பார்க்காமல் உங்கள் கடமைகளைச் செய்யுங்கள். தன்னலமற்ற சேவை மனதை தூய்மையாக்கி விடுதலைக்கு வழிவகுக்கும். தற்காலிக ஜட் உலகிற்கும் நித்திய ஆன்மாவிற்கும் உள்ள வேறுபாட்டைப் புரிந்து கொண்டு ஞானத்தைத் தேடுங்கள். இந்த அறிவு உங்களை பற்றுதலிருந்து விடுவித்து முக்திக்கு வழிவகுக்கும். இறுதி திறவுகோலாக கிருஷ்ணரிடம் முழுமையாகச் சரணடைந்து அவருடைய தெய்வீகத் திட்டத்தை நம்புங்கள். உங்கள் ஆன்மீகப் பயணத்தை அவர் கவனித்துக் கொள்வார். பக்தி, தன்னலமற்ற சரணாகதியுடன் வாழ்வதன் மூலம் அனைவரும், ஒரு சாதாரண மனிதனும் முக்தியை அணுக முடியும்.